அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பட்டர் பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸை வச்சு பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுகரை பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 100 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி 100 கிராம் பவுடர் சுகராக நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து மிக்சிங் பவுலில் இப்போ நம்ம வெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து மில்கி மிஸ்டோட பட்டர் 100 கிராம் எடுத்திருக்கேன். சர்க்கரை வெண்ணெய் ரெண்டுமே வந்து ஒரே அளவு தான் எடுக்கணும். 100 கிராம் பட்டர்னால் 100 கிராம் சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுக்கணும். அன்சால்டட் பட்டர் தான் இந்த மாதிரி பட்டர் பிஸ்கட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். அன்சால்டட் பட்டர் 100 கிராம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து இங்கே மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் நம்ம பண்ணாதான் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நம்ம நல்லா பீட் பண்ண முடியும். நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த சர்க்கரையை உள்ளே சேர்த்துடலாம். அதோடு சேர்த்து கலந்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஃபஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக ஆக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா நெகிழ்ந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பீட்டர் இருந்ததுன்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் விஸ்கு வச்சு பண்ணுறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 minutes ஆகுது கைவிடாத நம்ம வந்து விஸ்கை வச்சு கலந்துருப்போம். எந்த அளவுக்கு ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் வந்திருக்கு பாருங்கள். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஒயிட் கலரில் நல்லா க்ரீமியாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும். இந்த டைமில் நம்ம இதில் கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நம்ம மைதா சேர்க்காம கோதுமை மாவில் தான் நம்ம இன்றைக்கி பிஸ்கட் பண்ண போகிறோம். 150 கிராம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சர்க்கரை, 100 கிராம் அன்சால்டட் பட்டர், 150 கிராம் கோதுமை மாவு. இதுதான் ரேஷியோ. கோதுமை மாவோடு சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம இதில் பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல இது எல்லாமே சேர்கிற மாதிரி ஒரு தடவை கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுருக்கோம். கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பாருங்கள், எல்லாமே பைண்ட் ஆகி. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொஞ்சமாக பால் சேர்க்கலாம். பாலை வந்து மொத்தமாக விட்டுறக்கூடாது. பாலை தெளித்து தெளித்து நம்ம வந்து கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காம பால்லே சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பாலை தான் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நம்ம பாலை சேர்த்து கலந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் ஸ்மெல்லோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. டேரெக்டாக பாலை மட்டும் தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து எடுக்கணும். ரொம்ப வந்து மாவை போட்டு அழுத்தி மிக்ஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே இந்த அளவுக்கு சேர்ந்து வந்தாலே போதும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு 170 டிகிரி செல்சியஸ் வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு 10 மினிட்ஸ் செட் பண்ணிக்கிறேன். 10 மினிட்ஸ் ஓவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். அது ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே பிஸ்கெட் எல்லாத்தையும் ட்ரேயில் செட் பண்ணிடலாம். குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி கையில் உருட்டிக்கோங்க. வேணும்னா லேசாக நெய்யை தடவி உருட்டிக்கோங்க. எங்களுக்கு தேவைப்படலை. கையை வச்சு நீங்கள் மெதுவாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே சரியாக வந்துடும். ஓரங்கள் விரிசல் இல்லாமல் மெதுவாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையை வச்சு, உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இங்கே ட்ரேயில் ஆல்ரெடி பட்டர் பேப்பரை போட்டு வச்சுருக்கோம். அதில் நம்ம வரிசையாக செட் பண்ணி அப்படியே ஒவ்வொன்றா வச்சிட வேண்டியதான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ மொத்தமாக 20 பிஸ்கெட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இதில் செட் பண்ணியிருக்கோம். இன்னொரு பேட்ச் வந்து பண்ண வேண்டியிருக்கு, அதை அடுத்த ரவுண்டு வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம இப்போ பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவன் வந்து பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகிடுத்து. இப்போ அதை ஓப்பன் பண்ணி ட்ரேயை வந்து உள்ளே செட் பண்ணிடலாம். உள்ளே செட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ 180 டிகிரி செல்சியஸ் செட் பண்ணிக்கலாம். கீழே வந்து 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து நான் இன்றைக்கி ஓவனில் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஓவன் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் குக்கரில் வந்து அடியில் சால்ட்டை போட்டுட்டு மேலே வந்து ட்ரே வச்சுட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி பேக் பண்ணி நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கரையும் பார்த்தீங்கன்னா கேஸ்கட் விசில் ரெண்டுமே போடாமல் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு பிளேட்டை உள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணி ரெடியாக எடுத்துக்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் ஆகி பிஸ்கெட்ஸ் எல்லாம் சூப்பராக தயாராகியாச்சு. ட்ரேயை வந்து வெளியே எடுத்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்மளால் பிஸ்கட் எடுக்க முடியும். இப்போ வந்து டெக்ஸ்டர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிஸ்கட் எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக அவ்வளோ க்ரன்ச்சியாக பேக் ஆகி வந்திருக்கு. ஒரு பிஸ்கட்டை உடச்சி காட்டுறோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட பட்டர் பிஸ்கட். வெறும் பட்டர், சர்க்கரை, கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான பிஸ்கட் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். எல்லா பிஸ்கட்ஸுமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் தான் பேக் பண்ணி எடுத்திருக்கோம். செகண்ட் பேட்சையும் பாருங்கள், அடுத்த பேட்சும் நம்ம பேக் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண இந்த பட்டர் பிஸ்கட்டை நல்லா ஈவினிங் டைம் சுட சுட காஃபியோடு நம்ம சாப்பிடும் போது, காஃபி டீயோட சர்வ் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலே நம்ம வந்து பிஸ்கட் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஈஸியான மெத்தடில் பட்டர் பிஸ்கெட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.